Good morning friends. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். நான் Reverend Sarah Abraham. இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. மத்தேயு 6வது அதிகாரம் 33வது வசனம். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்போது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். ஸோ ரொம்ப ஒரு சிம்பிளான காரியம். ஆண்டவர் ஒன்றும் நம்மள்ட்ட ஒரு பெரிய காரியத்தை கேட்கல. ஆண்டவருடைய ராஜ்யத்தையும் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடும் போது எல்லாமே கூட தான் நம்மளுக்கு கூட கொடுப்பார் ஆண்டவர். ஆண்டவர் எதையும் நம்மளுக்கு கம்மி பண்ணி கொடுக்கிற தேவனே கிடையாது. அநேக அநேக காரியங்களுக்காக ஜெபித்துக் கொண்டிருப்பீர்கள். கண்டிப்பாக ஒவ்வொரு நாளுமே ஆண்டவருடைய ராஜ்யத்தின் நீதியை தேடும் போது, அவரை தேடும் போது நமக்கு எல்லாமே கூட கொடுக்கப்படும். மறக்காதீங்க. இந்த வசனத்தை நம்ம ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். இதை ஒரு வாக்குத்தத்தமாக வைத்து நம்ம ஜெபிக்கலாம். கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போமாக. பரலோக பிதாவே, இந்த புதிய நாளுக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்கள், அப்போது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறீங்க சுவாமி. அந்த ஞானத்தை எங்களுக்கு தருவீராக, அந்த புத்தியை எங்களுக்கு தருவீராக. ஒவ்வொரு நாளுமே ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்தை நாங்கள் தேடுகிறவர்களாக நீர் எங்களை வைக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் இயேசு சுவாமி. பரலோக பிதாவே, மனுஷரை நாங்கள் தேடி போகாதபடி இந்த நாளிலே இயேசு சுவாமி தங்களுடைய காரியங்களுக்காக, தங்களுடைய விடுதலைக்காக, வெற்றிக்காக, தங்களுடைய இயேசு சுவாமி ஆண்டவரே அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதங்களுக்காக ஒவ்வொன்றுக்கும் ஆண்டவரே மனிதனை தேடி ஓடாதபடி இயேசப்பா ஜெபத்துல வைத்து ஜெபிக்கும் போது நீர் ஆண்டவரே உங்களுடைய தயவுகளை அனுப்புகிற தேவனா இருக்கிறீர் ஐயா. எல்லாத்தையும் கூட கூட்டி கொடுப்பீங்க இயேசு சுவாமி. அந்த ஞானத்தை ஒரு ஒருத்தருக்கும் நீர் இந்த நாளிலே எங்களுக்கு தர வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஐயா. ஒவ்வொருத்தரையும் உங்களுடைய கரங்களிலே கொடுக்கிறோம், குடும்பங்களை உங்களுடைய கரங்களிலே கொடுக்கிறோம், பிள்ளைகளை உங்களுடைய கரங்களிலே கொடுக்கிறோம். தேவனுடைய ராஜ்யத்தை தேடுகிறவர்களாக நீர் எல்லாரும் இந்த நாளிலே வைங்க இயேசு சுவாமி. எந்தெந்த வீடுகளிலே ஆண்டவரே உங்களுடைய கரம் ஆண்டவரே இருக்கிறதோ அங்கெல்லாம் ஆண்டவரே உமக்காக பிரகாசிக்க உதவி செய்யுங்க. பிள்ளைகள் படிக்கிற பிள்ளைகளுக்கு ஞானத்தை கொடுங்க. தூர தேசத்துல படிக்கிற பிள்ளைகளுக்கு ஞானத்தை கொடுங்க இயேசு சுவாமி. ஆண்டவரே ஒவ்வொருத்தரும் ஆண்டவரே உங்களுடைய ராஜ்யத்தை தேடுகிறவர்களாக நீர் வைக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் இயேசு சுவாமி. பரலோக பிதாவே ஆண்டவரே முதியவர்களுக்கும் ஆண்டவரே ஆண்டவரே பிள்ளை ஆண்டவரே இயேசு சுவாமி ஆண்டவரே பேரண்ட்ஸ் இல்லாத பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கைவிடப்பட்டவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. காத்துக்கொள்ளுங்கப்பா. இந்த ராஜ்யத்தை தேடும் போது நீர் ஆண்டவரை கைவிட மாட்டீர் இயேசு சுவாமி. ஹாஸ்பிட்டல் இருக்கிறவங்களுக்காக, வியாதியா இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஊழியக்காரர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். மிஷினரிகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. காத்துக்கொள்ளுங்க. போர்க்களத்துல இருக்கிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய கரம் ஒரு ஒருத்தரையும் வழி நடத்தட்டும் ஐயா இந்த நாளில ஆண்டவரே இயேசு சுவாமி. வியாதியா இருக்கிறவங்களை தொட்டு சுகப்படுத்துவீராக இயேசப்பா. அதே மாதிரி கர்த்தாவே இந்த நாளிலே இயேசு சுவாமி பிரிந்து கிடக்கிற குடும்பங்களை உடைய கரங்களிலே கொடுக்கிறோம் ஐயா. கடன் பிரச்சனையில இருக்கிறவங்களுக்காக எஸ் சுவாமி ஆண்டவரே, வாலிப பிள்ளைங்க போதை பொருள்ல குடியில யாராவது பாவத்துல மாட்டிக்கொண்டிருக்கிறாங்கனாக்கா தேவனுடைய ராஜ்யத்தை தேடுகிறவர்களாக நீர் வைக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் இயேசு சுவாமி. ஆண்டவரே, இந்த கரத்துல எல்லாரையும் கொடுக்கிறோம் அப்பா, வழி நடத்துங்க ஆண்டவரே. உடைய கிருபைகளை நாங்கள் அனுபவிக்க உதவி செய்யுங்க. உங்களுடைய ராஜ்யத்தை தேடி அப்பா அநேக ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க இயேசு சுவாமி. இந்த நாள் முழுவதும் எங்களோடு கூட இருப்பீராக ஆண்டவரே. வேலைக்கு போறவங்க, இன்டர்வியூக்கு போறவங்க, புதிய காரியங்களை துவங்குறவங்க, ஜெபத்தோடு காத்து கொண்டிருக்கிறவங்களுக்கு நீர் கூடுதலாய் கூட்டி கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஐயா. ஆசீர்வதிங்க. இரவு வரும்போது நாங்கள் சந்தோஷமாக நன்றி செலுத்திவிட்டு எங்கள் படுக்கைக்கு செல்ல உதவி செய்யுங்க. உடைய கரத்தை நாங்கள் இந்த நாளிலே பார்க்க உதவி செய்வீராக. இயேசுவின் நல்ல நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன். கண்டிப்பாக அவருடைய ராஜ்யத்தை தேடும் போது அவர் கண்டிப்பா அவருடைய ஆசீர்வாதங்களை கூட கூட்டி தருகிற தேவனாயிருக்கிறார். மறக்காதீங்க. ஆசீர்வதிப்பார் கர்த்தர். God bless you all. Thank you so much.